Hello guys, the first ஃப்ராஸ்டோட final episode வந்து பார்க்கலாம். வாங்க எபிசோட்ல வந்து போயிடலாம். ஸ்டார்டிங்கே வந்து நம்ம ஹீரோ ஹீரோயின் டாக்ஸில வந்து வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ கை அடிபட்டுட்டு இருக்கு இல்லையா, நம்ம ஹீரோயினி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஃபீல் பண்ணி நம்ம ஹீரோயினி வந்து சொல்றாங்க, நான் உனக்கு டிசர்விங்கே கிடையாது, நீ எதுக்காக தான் வந்துட்டு என்ன லவ் பண்ணன்னு தெரியல, நீ மட்டும் என் லைஃப்ல வராத இருந்திருந்தீன்னா எனக்கு கண்டிப்பா வந்துட்டு ஒரு சிக்ஸ்டி செவன்டி வரைக்கும் நான் கல்யாணம் ஆவாததா இருந்திருப்பேன். அப்படியும் சப்போஸ் எனக்கு கல்யாணம் ஆயிருந்தாலும் வெட்டிங் நைட்டே வந்து என்னை விட்டுட்டு ஓடிட்டு இருப்பான் அப்படின்னு ஹீரோயினி சொல்றாங்க. ஹீரோ சொல்றாரு, நான் உனக்கு நெக்ஸ்ட் ஜென்மத்துல ஒரு ஃபேவர் பண்ணலாம்னு நினைக்கிறேன், ஆனா இந்த ஜென்மத்துல நீ எனக்கு ஒரு ஃபேவர் பண்ணு ஹீரோ கேக்குறாரு. ஹீரோயினி என்ன ஃபேவர்னு சொல்லி கேட்ட உடனே ஹீரோ சொல்றாரு, என்ன உன்னோட மேனா வந்து எடுத்துக்கோ, அப்பதான் நெக்ஸ்ட் ஜென்மத்துல வந்துட்டு நான் உனக்கு வந்துட்டு ஹஸ்பண்டா வந்து மாற முடியும்னு ஹீரோ வந்து சொல்றாரு. ஹீரோயினி சரி ஓகே ஓகே, அப்ப நாற்பது ஐம்பது வருஷம் வரைக்கும் நீ வெயிட் பண்ணும் அப்படின்னு ஹீரோயினி சொன்னோடனே கியூட்டா ரெண்டு பேரும் பேசிட்டு அப்படியே டாக்ஸில வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே நம்ம ஹீரோயினி வந்து நம்ம ஹீரோ டேப்லெட்ல வந்து எடுத்து கொடுக்குறாங்க. எடுத்து கொடுத்துட்டு ஹீரோவே பாத்துட்டு இருக்காங்க. ஹீரோ என்ன பாத்துட்டு இருக்க, நீ போய் தூங்கலையான்னு சொல்லி கேக்குறாங்க. தூங்கணும், நீ போய் ஃபர்ஸ்ட் தூங்குன்னு ஹீரோயினி சொன்ன உடனே ஹீரோ நான் போய் ஷவர் எடுக்க போறேன்னு சொல்லி சொல்றாரு. ஹீரோயினி உங்களுக்கு இப்பதான் அடிபட்டிருக்கு, இப்ப போய் ஷவர் எடுக்கிறேன்னு சொல்றேன்னா ஹீரோ ஜஸ்ட் வந்து வேப் தான் பண்ண போற, வேற எதுவும் பண்ண போறதுன்னு சொல்லி ஹீரோ உள்ள போறாரு. நீ எதுக்கு என்னையே ஒட்டிட்டு வந்துட்டு இருக்கன்னு ஹீரோ வந்து கேக்குறாரு. ஹீரோயினி இல்ல நான் உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலாம் தான், நான் ஷவர் பண்ண போறேன்னு சொல்றேன், அதுல நீ ஹெல்ப் பண்ண முடியுமான்னா ஹீரோயினி அப்கோர்ஸ் நான் ஹெல்ப் பண்ண முடியும்னு வே ஃபான் நீ வெளியே போன்னு சொல்லி ஹீரோ அவங்கள வெளியே தள்ளிட்டு உள்ள வந்து போயிடுறாங்க. கேர்ஃபுல்லா பண்ணு ஓகேவா அப்படின்னு ஹீரோயினி வந்து கேக்குறாங்க. ஹீரோ வந்து டி ஷர்ட் கூட கழட்ட முடியல, டக்குன்னு ஹீரோயினி வந்து உள்ள வந்துடுறாங்க. ஹீரோ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா நான் உனக்கு ஹெல்ப் பண்ண போறேன், நீ என்ன தடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி வந்துட்டு அவருக்கு டி ஷர்ட் கழட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அவருக்கு ஃபுல்லா வந்து தொடச்சு விடுறாங்க. நம்ம ஹீரோ அப்படியே ஹீரோயினியை வந்து பாத்துட்டு இருக்காங்க. ஹீரோயினி வந்துட்டு அப்படியே கீழே துடைக்கலான்னு பண்ணி ஹீரோ உனக்கு வேணா எம்பாரசிங்கா தான் இருக்கலாம், ஆனா எனக்கு வந்து எம்பாரஸ்டா இருக்குது அப்படின்னு சரி ஓகே உன்னோட காலை நீயே தொடச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஹீரோயினி வந்து சொல்லிட்டு கேர்ஃபுல்லா பண்ணு நான் வெளியே வெயிட் பண்ணேன்னு சொல்லி ஹீரோயினி வந்து கிளம்புறாங்க. ஹீரோ வந்துட்டு தூங்க போறியான்னு கேக்குறாங்க. இவ்வளவு சீக்கிரம் எப்படி தூக்கம் வரும், நான் போய் வெயிட் பண்றேன்னு சொல்லி சொல்றாங்க. ஓ எனக்கு அடிபட்டிருக்கு, நான் யூஸ்லெஸ்ன்னு இப்ப நீ என்ன நினைக்கிற அப்படின்னு ஹீரோயினி நான் எப்போ அப்படி சொன்னேன்னு சொல்லி கேக்குறாங்க. ஹீரோ அப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது என்கிட்ட வான்னு சொல்லி ஹீரோயினி பிடிச்சி இழுக்கிறாங்க. ஹீரோயினி என்ன பண்ணிட்டு இருக்க, உனக்கு அடிபட்டிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. எனக்காக ஒரு கிஸ் கொடுக்குறியான்னு ஹீரோ கேட்கிறாரு. பிளீஸ் இன்னொன்னு ஹீரோயினி கிஸ்னா ஓகே அப்படின்னு ஹீரோயினி சொன்னோடனே ஹீரோ தலையை கொஞ்சம் தூக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு ரொமான்டிக் சீன் வந்து நம்மளுக்கு காமிக்கிறாங்க. அடுத்த நாள் வந்துட்டு நம்ம ஹீரோயினி வந்து ஆபீஸ்ல வந்து சொல்லிட்டு இருக்காங்க, அந்த நியூஸ் மாதிரி வரும் இல்லையா, நம்மளுக்கு அந்த நியூஸ்ல வந்து சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க அங்கிள் வந்து புடிச்சி ஜெயில போட்டாங்களாம், கோர்ட்ல வந்து சப்மிட் பண்ண போறாங்கங்கிற மாதிரி நியூஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அவங்க அங்கிள் தான் வந்து அவங்க ஃப்ரெண்ட் இறந்தாங்கன்னு சொல்லி போன எபிசோட்ல நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அவங்க ஃப்ரெண்டை கொலை பண்ணதே அவங்க அங்கிள் தான் போல. அது இப்பதான் நம்ம ஹீரோயினி வந்து சொல்றாங்க. ஒரு பிளாஷ்பேக் சீன்லயே நம்மளுக்கு அதை வந்து காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அங்கிளை வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து புடிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க போல. கோர்ட்ல வந்து ஜட்ஜ் கிட்ட கேக்குறாங்க, நீங்க என்ன தப்பு பண்ணீங்க இப்பயாச்சும் ஒத்துக்கோங்கன்னு சொல்லி கேட்டோடனே அவரு எல்லா தப்பையும் வந்து ஒத்துக்கிறாரு. நான் பண்ண எல்லா பொண்ணுங்கிட்டயும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொன்ன சொன்ன உடனே அவருக்கு வந்து தண்டனை கொடுத்து, அவருக்கும் சரி அவங்க ஆன்ட்டிக்கும் தண்டனை கொடுத்து உள்ள வந்து தள்ளிடுறாங்க போல. ஃபைனலா வந்து அந்த பொண்ணுக்கும் வந்துட்டு இறந்த பொண்ணுக்கும் வந்து ஜஸ்டிஸ் கிடைச்சிருச்சுன்னு அவங்க அப்பாவுக்கு வந்து நம்ம ஹீரோயினி வந்து கால் பண்ணி சொல்றாங்க, உங்க பொண்ணுக்கு வந்து ஜஸ்டிஸ் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம ஹீரோயினி நியூஸ்ல வந்து அதை பாக்குறாங்க. நம்ம ஹீரோ பிக் பண்ணலான்னு அவங்க ஆபீஸ்க்கு வராங்க. ஹீரோ வேற ஒரு பொண்ணு கூட பேசிட்டு வெளியே வந்துட்டு இருக்கோம். நம்ம ஹீரோயினி கொஞ்சம் ஜெலஸா இருக்குது போல. ஹீரோ வந்து ஏறி உட்காந்து, ஹலோ மேடம், என்னோட நம்பர் இதுதான், எனக்கு கால் பண்றீங்களான்னு ஹீரோ கியூட்டா ரியாக்ஷன் கொடுக்குறாரு. ஹீரோயினி ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே சீட் பெல்ட் அவரால் போட முடியுதுல. அப்புறம் ஹீரோயினியே சீட் பெல்ட் போட்டுட்டு ரெண்டு பேரும் அப்படியே பேசிட்டே நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஹீரோ சொல்றாரு, நீ டான்ஸ் ஏன் விட்டா, நீ குட்டி பசங்களுக்கு அழகா தானே டான்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தா அப்படின்னா, ஹீரோயினி ரிப்போர்ட்டர் ஒர்க் மட்டும் சும்மா ஒர்க் கிடையாது, எனக்கு அது வேற இது வேற, ஆனா ரெண்டுமே ரெண்டு கண்ணு மாதிரி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே பேசிட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோயினி வந்து சாக்லேட் கேக்குறாங்க போல. ஹீரோ வந்து வாங்கி கொடுக்குறாரு. வாங்கி கொடுத்துட்டு ஹீரோயினி உனக்கு வேணாவான்னு சொல்லி கேக்குறாங்க. ஹீரோ எனக்குலாம் வேணாம் நீ சாப்பிடுன்னு உண்மையாவே இந்த ஃபிளேவர் சூப்பரா இருக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோயினி வந்து சொன்னோன்னே ஹீரோ ஹீரோ நானும் டேஸ்ட் பண்றேன்னு ஹீரோயின் இன்னொன்னு எடுக்க போறாங்க. ஆனா ஹீரோ அப்படியே கிஸ் பண்றாரு. கிஸ் பண்ணிட்டு இந்த சாக்லேட் ஃபிளேவர் சூப்பரா இருக்குதுன்னு ஹீரோயினி திரும்பி திரும்பி பாக்குறாங்க. யாரை தேடுனா ஒன்றும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மறுபடியும் பேசிட்டே நடந்து வந்துட்டு இருக்காங்க. இப்ப இருக்கிற லேண்ட் ஓனர் வந்து வீட்டை வந்து காலி பண்ண சொல்லி சொல்றாங்க போல. ஹீரோயினி நம்ம இருக்கிற வீட்டை இப்ப சீக்கிரமா காலி பண்ணி ஆகணும், உன்னோட வீடு வந்து ரெடி ஆயிடுச்சான்னு ஹீரோயினி வந்து கேக்குறாங்க. நம்ம ஆறு மாசமா டேட்டிங் பண்ணிட்டு இருக்கோம், அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகணும்னு ஹீரோ கேட்டோன்னு ஹீரோயினி புரியல, இவ்ளோ கிளியரா சொல்றேன் உனக்கு புரியலையான்னு ஹீரோ கேக்குறாரு. ஓ அப்படின்ட்டு இல்ல இல்ல இன்னும் ஒரு வருஷம் இல்ல ரெண்டு வருஷம் நம்ம டேட்டிங் தான் பண்ணணும் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி ஹீரோயினி வந்து சொல்றாங்க. ஹீரோ நான் அவ்வளோ நாள் வெயிட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து யோசிக்கிறாரு. நம்ம ஹீரோயினி ஆமா ஆமா நீ அவ்வளோ நாள் தான் வெயிட் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே வந்து ஒருத்தர் ஒருத்தரை வந்து ஹக் பண்ணிட்டு அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் வந்து நம்ம ஹீரோயினி வந்து ஆபீஸ்ல உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களோட மேனேஜர் வந்து கூப்பிடுறாங்கல்ல, கூப்பிட்டா ஏதோ ஒரு செலிப்ரேஷன் வந்து பண்ண போறாங்க போல அவங்க ஆபீஸ்ல. அதுக்கு நம்ம ஹீரோயினி வந்து அந்த பேலே டான்ஸ் வந்து ஆட சொல்லி சொல்றாங்க. ஹீரோயினி இல்ல என்னால பெர்ஃபார்ம் பண்ண முடியாதுன்னா உன்னோட பெர்ஃபார்மன்ஸ் நாங்க ஆல்ரெடி பாத்திருக்கோம், அதனால நீ தான் பெர்ஃபார்ம் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம ஹீரோயினி வீட்டுக்கு வந்து நம்ம ஹீரோ கிட்ட சொல்லலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோ அவங்க தங்கச்சி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. கால் கட் பண்ண யாரும் தங்கச்சின்னு ஆமா அவ வந்து அவனோட வயசு அதான் ஜாசுக்கான இருக்கால அவனை தான் லவ் பண்றாளாம், எங்க அப்பா அம்மா கிட்ட மீட் பண்றேன்னு சொல்றேன், ஆனா எங்க அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து சொல்றாரு. ஹீரோயினி ஓகே ஓகேன்னொடனே ஹீரோ வந்துட்டு நீ வரியா நியூ இயர்க்கு எங்க அப்பா அம்மாவை மீட் பண்றதுக்கு ஹீரோ கேக்குறாரு. ஹீரோயினி ஒருவேளை என்னையும் பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்படிலாம் கிடையாது, எங்க அப்பா அம்மா நான் எந்த பொண்ணு கூட்டிட்டு போனாலும் ஓகே சொல்லிடுவாங்கன்னு ஹீரோயினி என்ன சொன்ன அப்படின்னா ஆஹ் அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு ஹீரோ வந்து சொல்றாரு. ஹீரோயினி இருபத்தி ரெண்டாம் தேதி நீ ஃப்ரீயான்னு கேக்குறாங்க. ஏன் அப்படின்னு ஹீரோ கேட்ட உடனே இல்ல எங்க ஆபீஸ்ல ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்கு ஃபேமிலியை கூட்டிட்டு வர சொல்லி சொன்னாங்கன்னு ஹீரோ ஃபேமிலி நான் ஃப்ரீ தான் ஃபேமிலி வரேன்னு போய் சொல்லிடுன்னு ஹீரோ வந்து சொல்றாரு. நம்ம ஹீரோயினி டான்ஸ் பிராக்டிஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு சொல்லி அவர்கிட்ட வந்து சொல்றது இல்ல போல நம்ம ஹீரோயினி. அது வந்து நம்ம ஹீரோயினியோட அம்மா வந்து நம்ம ஹீரோயினியை மீட் பண்றதுக்காக வந்திருக்காங்க போல. அவங்க வந்துட்டு என்னை மன்னிச்சிரு, ஏன்னா நியூஸ் எல்லாமே வந்து பார்த்திருப்பாங்க போல. அவங்க ஆன்ட்டியும் அவங்க அங்கிளையும் புடிச்சிட்டு போனதை பார்த்துட்டு வந்து சொல்றாங்க, நான் தான் உன் மேல ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டோம், என்னை மன்னிச்சிரு, நான் உன் மேல ஃபோக்கஸ் பண்ணாதுக்கு அப்படின்னு உடனே ஹீரோயினி வந்து அழுகுறாங்க. உலகத்திலே எல்லா பொண்ணுங்களும் வந்துட்டு எங்க தெரியுமா சேஃபா ஃபீல் பண்ணுவாங்க, அவங்க அம்மா கிட்டதான். ஆனா அந்த வாய்ப்பை நீங்க எனக்கு கொடுக்கவே கிடையாது, நான் இப்போ வந்துட்டு ஒருத்தர்கிட்ட நான் சேஃபா ஃபீல் பண்றேன், அதனால உங்ககிட்ட நான் என்னைக்குமே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி அப்படியே அழுந்துட்டு வெளியே வந்து வந்துடுறாங்க. கரெக்டா நம்ம ஹீரோ வந்து நம்ம ஹீரோயினை பிக் பண்றதுக்காக வந்திருக்காரு போல. ஹீரோ கிட்ட நம்ம ஹீரோயினி வந்து அப்படியே போய் அழுகுறாங்க. ஆனா ஹீரோக்கு வந்து தெரியாத மாதிரி அழுகுறாங்க. ஹீரோ கேட்கறாரு என்னாச்சு அப்படின்னா ஒன்னும் இல்ல, எங்க அம்மா வந்து வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயினி வந்து சொல்றாங்க. ஹீரோ என்னாச்சு அப்படின்னா ஒன்னும் கிடையாது, நான் அவங்கள மீட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன், இனிமேல் என்னை பார்க்க வராதீங்கன்னு சொல்லிட்டேன், உலகத்திலேயே வந்துட்டு என்னை லவ் பண்ண ஒரே ஆளு நீ மட்டும்தான், யாருக்குமே என்ன பிடிக்காது அப்படின்னு சொல்லி ஹீரோயினி வந்து சொல்றாங்க. ஹீரோ கரெக்ட் தான், நான் மட்டும் தான் உன்னை லவ் பண்ணேன் ஃபர்ஸ்ட்ல இருந்தே கடைசி வரைக்கும் சாவர வரைக்கும் அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து சொல்றாரு. ஹீரோயினி அவங்க அம்மா போறத வந்து பார்த்துட்டு அழுகுறாங்க. அவங்களுக்கு அவங்க அம்மா மேல பாசலாம் இருக்கு, பட் அவங்க பண்ணதை நம்ம ஹீரோயினியால மன்னிக்கவே முடியல போல. அதை நம்ம ஹீரோயினி பார்த்துட்டு அப்படியே அழுந்துட்டே வந்து வராங்க. அந்த சீனை வந்து கட் பண்ண உடனே இந்த சைடு வந்துட்டு நம்ம ஹீரோயினி ஆபீஸ்ல அந்த ரெடி ஆயிட்டு இருக்காங்க அந்த டான்ஸ் ப்ரோக்ராம்க்காக. இந்த டைம்ல நம்ம ஹீரோ வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகுது போல. உடனே ஹீரோயினி வந்துட்டு அந்த ஷெடியூல கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸை கீழே போட முடியுமான்னு கேக்குறாங்க. இல்ல மேடம் நீங்க இன்னும் தயாராகலையான்னு கேட்டா, இல்ல என்னோட பாய் ஃப்ரெண்ட் வரணும்னு சொல்லி சொல்றாங்க. சரி நீங்க வீடியோ வாட்ச் எடுத்து கொடுங்கிற மாதிரி ஹீரோயினி வந்து சொல்லிடுறாங்க. நம்ம ஹீரோவும் வரலான்னு சொல்லி பிளான் பண்றாரு. ஆனா அவரால் வர முடியறது இல்ல போல இப்போதைக்கு. நம்ம ஹீரோயினி வந்து எட்டி எட்டி பாத்துட்டு இருக்காங்க, எங்க போனா இவன் எங்க போனான் அப்படின்னு சொல்லி எட்டி பாத்துட்டு இருக்காங்க. ஃபைனலா நம்ம ஹீரோயினியோட பெர்ஃபார்மன்ஸும் வந்துருது போல. அவங்களோட கோவர்க்கர் நம்ம ஹீரோக்காக தான் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு ஹீரோ வந்து கேட்ட உடனே நான் தான் உங்களுக்கு கால் பண்ணேன், அவ உங்களுக்காக எவ்வளவு சர்ப்ரைஸா டான்ஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கா தெரியுமா, நாலு நாளா தூங்காத டான்ஸ் ஆடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க கோவர்க்கர் சொல்லி நம்ம ஹீரோ வந்து உள்ள அனுப்புறாங்க. நம்ம ஹீரோ கொஞ்சம் பயமாவே இருக்குது, அவங்க கால்ல வேற ஆல்ரெடி அடிபட்டிருக்கு இல்லையா, கால் ஏதாச்சும் ஆயிடுமோன்னு நம்ம ஹீரோ பயந்து பயந்து ஆனா அந்த பெர்ஃபார்மன்ஸை நல்லா வந்து என்ஜாய் பண்ணி அவர் வந்து பாக்குறாரு வியர்டா. பார்த்துட்டு வந்து நம்ம ஹீரோயினியை மீட் பண்றாங்க. ஹீரோயினி எப்படி இருந்துச்சு என்னோட பெர்ஃபார்மன்ஸ் இன்னொன்னே ஹீரோ அவரோட கோட் கழட்டி போட்டுட்டு சூப்பரா இருந்துச்சு உன்னோட பெர்ஃபார்மன்ஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அப்படின்னு ஹீரோயினி சரி ஓகே நான் உனக்கு சர்ப்ரைஸா இருக்கணும் தான் நான் இந்த மாதிரி பண்ணேன்னு சொல்லி நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்னு போறாங்க. ஹீரோ இல்ல இல்ல இந்த ட்ரெஸ்ஸே நல்லா தான் இருக்குது, நம்ம வீட்டுக்கு போலான்னு சொல்லி வெளியே வந்தோடனே ஹீரோயினி உன்னோட நியூ இயர் கிஃப்ட் எப்படி இருந்துச்சுன்னு கேட்ட உடனே நான் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து சொல்றாரு. சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே ஹீரோயினி ஏன் லைட் போடாத சுத்திட்டு இருக்கேன்னு சொல்லி லைட் போட போறாங்க. ஹீரோ டக்குன்னு இழுத்து நம்ம ஹீரோயினி வந்து கிஸ் பண்றாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கிஸ் பண்ணிட்டு ஹீரோ வந்து சொல்றாரு, நீ வந்துட்டு உன்னை பார்க்கும் போது எனக்கு ரொம்ப வந்து ஜெலஸா வந்து ஃபீல் ஆகுதுன்னு சொல்லி சொல்றாரு. ஹீரோயினி அப்படியே வியர்டா பாக்குறாங்க. நான் இவ்வளோ செல்ஃபிஷாவோ இவ்வளோ ஜெலசியாவோ நான் எப்பவுமே இருந்ததில்ல. நீ ஸ்டேஜ்ல ஆடும் போது யாரும் உன்னை இந்த மாதிரி பார்க்க கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு, நான் மட்டும் தான் உன்னை பார்க்கணும்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொன்னோடனே ஹீரோயினையும் நம்ம ஹீரோ வந்து கிஸ் பண்றாங்க. அந்த இடத்துல ஒரு ரொமான்டிக் சீன் வந்து காமிக்கிறாங்க. ஹீரோ வந்துட்டு நீ எனக்கு கொடுக்க வேண்டிய கிஃப்ட் வந்து இப்ப கொடு அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து நம்ம ஹீரோயினி உள்ள தூக்கிட்டு போறாங்க. அந்த இடத்துலயே நம்மளுக்கு வந்து கியூட்டா ஒரு ரொமான்டிக் சீன் தான் வந்து காமிக்கிறாங்க. அந்த சீனை வந்து கட் பண்ண உடனே இந்த சைடு வந்துட்டு நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினிய வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு வராங்க. ஹீரோயினி கொஞ்சம் நர்வஸா வந்து இருக்காங்க. ஹீரோ மேக்கப்லாம் சூப்பரா தான் இருக்குது, வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போறாங்க. நம்ம ஹீரோயினி ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க போல அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசுறதுக்கு. ஹீரோ என்ன ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு பின்ன என்ன பண்ணுது, நான் எதுவும் சொதப்பிடக் கூடாதுல்ல, உங்க அப்பா அம்மா என்ன வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னா அதெல்லாம் எங்க அப்பா அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க, அப்படியே அவங்க சொன்னாங்கனாலும் நான் அவங்கள டைவர்ட் பண்ணிக்கிறேன் வான்னு உள்ள கதவு திறந்தோடனே அவங்க தங்கச்சி தான் வராங்க போல. அவங்க தங்கச்சி அப்பா அம்மா வந்துட்டாங்க அப்படின்னோடனே அவங்க அம்மா வந்துட்டு வா வா நல்லா இருக்கிறியா அப்படின்னோடனே நல்லா இருக்கிறேன் நியூ இயர் சொன்ன உடனே இங்க வா அப்படின்னோடனே எதுக்கு கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லி அவங்க அம்மா நீங்க உட்காருங்க நான் வரேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் அவங்க அப்பாவை மீட் பண்றாங்க. அவங்க அப்பாவும் நியூ இயர் சொல்லிட்டு வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட சண்டை போடுற மாதிரியே பேசுறாரு. உடனே ஹீரோயினி வந்து அவங்க தங்கச்சி கிட்ட கேக்குறாங்க, இவங்க ரெண்டு பேரும் இப்படிதான் சண்டை போட்டுக்குவாங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் அவர் மேல அவ்வளோ பாசம், வீட்டுக்கு வர்றது இல்லல்ல, எப்ப வந்தாலும் ஒரு மணி நேரம் இந்த மாதிரி பஞ்சாயத்து நடக்கும்னு அந்த பொண்ணு வந்து சொல்லுது. அதே மாதிரி அவங்க வீட்டுல இருக்கிறவங்களாம் நீ ஒழுங்காவே சாப்பிடுறது இல்லையா, வீக்கெண்ட் வர்றது இல்லையா, உனக்கு ஃபீவர் வந்துச்சான்னு அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் நம்ம ஹீரோயினி வந்துட்டு அப்படியே கொஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினி உண்மையாவே லவ்லி ஃபேமிலி வந்து இப்படிதான் இருக்கும் போல அப்படின்னு ஹீரோயினி வந்து சொல்றாங்க. அப்புறம் அவங்க தங்கச்சி வந்து நீங்க தானே அவரோட ஃபர்ஸ்ட் லவ்னு சொல்லி சொல்றாங்க. ஹீரோயினி இல்ல அப்படின்னு உடனே நான் பாத்திருக்கேன், அவன் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்துட்டு என்னோட அண்ணாவை நான் அவ்வளவு சோகமா என் லைஃப்லயே நான் வந்து பார்த்தது கிடையாது, அவன் சாப்பிடல தூங்கல அந்த ரூம் விட்டே வெளியே வரல, இதெல்லாம் வந்துட்டு உங்களாலதான், கடைசியா ஒரு வழியா உங்களையே வந்துட்டு அவன் இம்ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவங்க தங்கச்சி வந்து சொல்றாங்க. அப்பதான் நம்ம ஹீரோயினி வந்து ரியலைஸ் பண்றாங்க. இந்த சைடு எல்லாரும் சாப்பிட வந்து உட்காந்துருக்காங்க. நம்ம ஹீரோயினியும் வந்து உட்காந்துட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க அம்மா அப்படியே நம்ம ஹீரோயினியே பாத்துட்டு இருக்காங்க. ஹீரோயினி என்னோட மேக்கப் கலைஞ்சிட்டு இருக்கான்னு ஹீரோ கிட்ட வந்து கேக்குறாங்க. அவங்க அம்மா இல்ல இல்ல நீ ரொம்ப அழகா இருக்கிற அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொன்னோடனே அவங்க அப்பா நீ அந்த பொண்ணை எம்பாரஸ் பண்ணாத கம்முன்னு இருன்னு சொல்லி சொல்றாங்க. சரி சாப்பிடலாம் சாப்பிடலாம்னு சொல்லி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அவங்க அம்மா வந்து கிஃப்ட் வந்து கொடுக்குறாங்க. நியூ இயர்க்கு அவங்க ஒரு ரெட் கார்டு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ரெட் கார்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம ஹீரோக்கு கொடுத்துட்டு அவங்க தங்கச்சி கொடுத்துட்டு நம்ம ஹீரோயினி கொடுக்குறாங்க. ஹீரோயினி எனக்கு எதுக்கு அப்படின்னு நீ வேற ஃபார்மாலிட்டிலாம் பார்க்காத, இனிமேல் நீ என் ஃபேமிலியில ஒருத்தி தான் அப்படின்னு கொடுத்தோன்னே நம்ம ஹீரோயினிக்கு ஒரே ஹாப்பி ஆயிடுது. அவங்க கண்ணெல்லாம் கலங்குது. உண்மையாவே ஒரு லவ்லி ஃபேமிலி வந்து இப்படிதான் இருக்கும் போல, இந்த மாதிரி வந்து சாங்கியாங்கால தான் எனக்கு இப்போ ஒரு நல்ல ஃபேமிலி கிடைச்சிருக்கு அப்படின்னு ஹீரோயினி அப்படியே சிரிக்கிறாங்க. இந்த சைடு அவங்க தங்கச்சி ரூமுக்கு வந்து கூட்டிட்டு வராங்க. ஒரு நிமிஷம் உட்காருங்கன்னொடனே நம்ம ஹீரோயினி போய் ஹீரோட ரூம் வந்து தட்டுறாங்க. ஹீரோ ரூம் வந்து லாக் பண்ணல அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஹீரோயினி கதவு திறந்தோடனே அவர் வந்து மறுபடியும் கிஸ் பண்றாரு. ஹீரோயினி நம்ம வீட்டுல இருக்கோம், நம்ம வீடு கிடையாது, உன் பேரண்ட்ஸ் வந்துட்டு போறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நீ ஏன் இவ்வளவு நேரம் ஆயும் தூங்கலன்னு சொல்லி கேட்டோடனே ஹீரோயினி எனக்கு தூக்கமே வரல, என் கூட சேர்ந்து தூங்கணுமா அப்படின்னு ஹீரோ கேட்டோன்னே ஹீரோயினி அப்படிலாம் கிடையாது, உங்க கூட எதுக்கு நான் சேர்ந்து தூங்கணும் அப்படின்னு ஹீரோயினி அம்மா உனக்கு ஏதாச்சும் வந்து பட்ட நேம் இருக்குதா, அதாவது நிக் நேம் இருக்குதான்னு சொல்லி ஹீரோயினி வந்து கேக்குறாங்க. ஹீரோ அப்படிலாம் கிடையாது, எதுக்காக நீ அதெல்லாம் உளறிட்டு இருக்க, மறுபடியும் ஸ்லீப் வாக் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு ஹீரோ கேட்டோடனே ஹீரோயினி சரி நான் தூங்க போறேன் போ அப்படின்னோடனே ஹீரோ மறுபடியும் வந்துட்டு கிஸ் பண்ணிட்டு இங்கே தூங்கு அப்படின்னு ஹீரோயினி கம்முன்னு இருன்னு சொல்லி வெளியே கிளம்புறாங்க. அடுத்த நாள் வந்துட்டு அவங்க புது வீட்டுக்கு வந்து இப்ப போனோம் இல்லையா, அந்த வீடை ஷிஃப்ட் பண்றதுக்காக எல்லாத்தையும் வந்து பேக்கிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோயினோட டைரியை பார்த்துட்டு அந்த ஜூனியர் ஆக்டர் பையன் இருக்கான் இல்லையா, அந்த பையன் சைன் போட்டு வச்சிருக்கிறத நம்ம ஹீரோ வந்து பாக்குறாரு. ஓ அவனுக்கு உன் மேல க்ரஷ் இருக்குதுங்கிறதுக்காக இன்னும் அவன் ஞாபகமா இதெல்லாம் வச்சிட்டு இருக்கியா அப்படின்னு ஹீரோயினி அப்படிலாம் கிடையாது, நீ தேவையில்லாத ஜெலஸ் ஆயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்துட்டு ஆமா என்னோட ரூம்லயும் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட் இருக்கு அதையும் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு ஹீரோயினி வந்துட்டு அவரோட பொட்டியை ஓப்பன் பண்றாங்க. அதுல ஒரு பாக்ஸ் இருக்கு. என்ன இந்த பாக்ஸ் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி ஓப்பன் பண்ணி பார்த்தா அவங்க வேற ஒரு ஒய் யூனிவர்சிட்டின்னு ஏதோ ஒன்று படிச்சாங்க இல்லையா, அந்த இடத்துல இருக்கிற எல்லா டிக்கெட்ஸ் நம்ம ஹீரோ எல்லா டைமும் அந்த இடத்துக்கு வந்து வந்திருப்பார் போல. அந்த டிக்கெட்ஸ் எல்லாம் பார்த்தோன்னே நம்ம ஹீரோயினுக்கு வந்து செம்ம அழுக வந்தது. ஹீரோ என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு உடனே அப்ப நீ எல்லா டைமும் வந்து என்னை பாக்குறதுக்காக வந்திருக்கதானே அப்படின்னு சொல்லி ஹீரோயினி வந்து அழுகுறாங்க. நான் தான் உன்கிட்ட ஆல்ரெடி சொன்னாலே இப்ப எதுக்காக அழுவுற, என் கூட இருக்கும் போது நீ அழவே கூடாது ஓகேவா அப்படின்னு ஹீரோ வந்து சொன்னோன்னே ஹீரோயினி சாரி நான் தான் உன்னை வந்து நிறைய ஹர்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி வந்து அழுகுறாங்க. ஹீரோ இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி சார்ட் அவுட் பண்ணியாச்சு, இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாக்குறோம், அதுதான் இம்பார்ட்டன்ட் வீடு அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்றாரு. ஹீரோயினி இல்ல அப்படின்னு சொல்லி அழுந்தோடனே நீ வேற ஏதாச்சும் என்கிட்ட மறைக்கிறியான்னு ஹீரோ கேட்கிறாரு. ஆமா நான் உன்கிட்ட ஒரு டைம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு ஹீரோயினி சொல்றாங்க. எது அட்வான்டேஜா, அதுதான் நீ டெய்லி எடுத்துக்கிறியா அப்படின்னு ஹீரோ கேட்கிறாரு. ஹீரோயினி அது இல்ல, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா வரதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டேன்னு நான் ஸ்லீப் வாக் பண்ற மாதிரி நடிச்சு உன்னை அக் பண்ண ஒரு டைம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அடி பாவி நீ இதை வேற பண்ணியா அப்படின்னு ஹீரோ வந்துட்டு அப்படியே சரி ஓகே அழுவாத, இந்த மாதிரி அட்வான்டேஜ் எப்ப வேணாலும் நீ என்கிட்ட எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்றாரு. சொன்ன உடனே அதுக்கப்புறம் நம்ம ஹீரோட எரிஞ்சு போன வீட்டை ரெடி பண்ணிட்டு இருக்காரு போல. அங்கதான் இப்ப அவங்க ஷிஃப்ட் ஆக போறாங்க போல. நம்ம ஹீரோ அதை பாஸ்வேர்டு வந்து போறாரு. ஹீரோயினி இது என்னோட பர்த்டே டேட்டோ இல்ல உன்னோட பர்த்டே டேட்டோ இல்ல, அப்ப இது என்ன டேட்டுன்னு கேட்டோடனே இதுதான் நம்ம ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ண டேட் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு உள்ள வராங்க. எல்லா சோஃபா டேபிள் எல்லாமே அந்த வீட்டுல இருந்ததே போட்டிருக்காரு. ஹீரோயினி எல்லாமே அதுவே போட்டிருக்கா, ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்க போலயே அப்படின்னு ஹீரோயினி கேட்டோடனே ஆமா ஆமா உனக்கு வந்துட்டு உண்மையாவே ஒரு வீடு மாதிரி ஃபீல் ஆகணும்ல அதுக்காக தான் அப்படின்னு ஹீரோ சொல்றாரு. ஹீரோயினி நான் இப்ப எங்க தூங்குறது அப்படின்னு கேக்குறாங்க. ஹீரோயினி கிச்சன்ல நான் தூங்கு, பாத்ரூம்ல நான் தூங்கு, ஹால்ல நான் தூங்கு, ஆனா நீ எங்க தூங்குனாலும் நான் உன் கூட தூங்குவேன் அப்படின்னு ஹீரோ சொல்றாரு. ஹீரோயினி இது என்ன அநியாயமா போச்சு, கல்யாணத்துக்கு முன்னாடி நீ எப்படி என் கூட தூங்குவேன்னு, அல்லோ என்னோட இடத்த நீ எனக்கு கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு ஹீரோ வந்து சொன்னோடனே ஹீரோயினி வந்து சிரிக்கிறாங்க. அந்த சீனை வந்து கட் பண்ண உடனே ஸ்கூலுக்கு வந்து வராங்க போல. அநேகமா ஸ்கூல்ல வந்து அந்த சில்வர் ஜூப்ளி அந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், அதுக்காக வந்துட்டு நம்ம ஹீரோ ஹீரோயினி அவங்களோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து வந்திருக்காங்க. வந்தோடனே ஹீரோ ரியலைஸ் பண்ணிடுறாங்க அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கிறத நம்ம ஹீரோக்கு வந்து தெரிஞ்சிருது போல. ஹீரோயினி கிட்ட சொல்றாங்க நம்ம ரெண்டு பேரோட இவங்க அட்வான்ஸா இருக்கிறாங்கன்னு ஹீரோ வந்து சிரிச்ச உடனே அவங்க ஃப்ரெண்டு கொஞ்ச நேரம் கம்முன்னு இருப்பா, இப்பதான் ஒர்க் அவுட் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி வாங்க உள்ள போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் அப்படியே ஓடி போயிட்டு போட்டோ எடுத்துட்டு பழைய மெமரிஸ் எல்லாம் வந்துட்டு அந்த ஸ்கூல்ல நடந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க மீட் பண்ணது, அவங்க பேரை மாத்தி சொல்லிக்கிறது, பையன் பொண்ணு கன்ஃபியூஸ் ஆனது, எல்லா சீனையும் அவங்க வந்து மெமரிஸை வந்து கலெக்ட் பண்ணாங்க. அப்புறம் கிளாஸ்ல போய் உட்காடுறாங்க. நம்ம ஹீரோ கடகடன்னு போய் அவரோட யூனிஃபார்ம் போய் மாத்திட்டு வந்துடுறாரு போல. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து யூனிஃபார்ம் வந்து மாத்திட்டு வந்துடுறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோயினிக்கு வந்து நம்ம ஹீரோ வந்து ஒரு சர்ப்ரைஸ் வந்து கொடுக்குறாரு. என்ன சர்ப்ரைஸ்னா எல்லார்கிட்டயும் அவங்க அம்மா கிட்ட, அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட, இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, நம்ம ஹீரோயினியோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லார்கிட்டயும் வந்துட்டு நம்ம ஹீரோயினி பத்தி வீடியோ வந்து எடுத்திருக்காங்க போல. அந்த வீடியோ மொத்தமும் நம்ம ஹீரோ வந்துட்டு நம்ம ஹீரோயினிக்கு வந்து போட்டு காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினிக்கு செம்ம அழுக வந்து வந்துருது. ஹீரோயினி அழுந்துட்டே இருக்கும் போது அவங்க ஃப்ரெண்ட்ஸும் அதை வந்து பாக்குறாங்க. பார்த்த உடனே ஹீரோ வந்து சொல்றாரு, நீ வந்து இப்ப தனியா கிடையாது, உன்னை லவ் பண்றதுக்கு இவ்வளோ பர்சன்ஸ் வந்து இருக்கிறாங்க, அதுல மெயினா நான் இருக்கிறேன், இனிமேல் நீ அழுவே கூடாது அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து சொல்றாரு. நீ வந்து மேலும் மேலும் வந்து பறக்கணும், இந்த லவ்ல வந்து நீ பறக்கணும் அப்படின்னு சொல்லி ஹீரோ டயலாக் சொன்னோடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கே வந்துட்டு இவன் இப்படிலாம் பேசுவானா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டா அவங்க ஃப்ரெண்ட் வந்து ஒரு பாக்ஸ் கொடுக்குறாங்க. அதை ஓப்பன் பண்ணா அந்த பேலே டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு பொம்மை இருக்குது. பக்கத்துல வந்துட்டு ரிங் வந்து இருக்குது. நம்ம ஹீரோயினி அழ ஆரம்பிச்சிடறாங்க. ஹீரோவும் அழுகுறாரு. அழுந்துட்டு அந்த ரிங்கை வந்து நம்ம ஹீரோ கொடுக்குறாரு. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு ஹீரோ கேட்டோடனே ஹீரோயினி ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னோடனே ஹீரோ வந்துட்டு ரிங் வந்து நம்ம ஹீரோயினுக்கு வந்து போட்டு விட்டுறாரு. போட்டு விட்டோடனே ரெண்டு பேரும் கிஸ் பண்றாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் எழுந்து வெளியே ஓடிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு சிரிச்சிட்டு இருக்கிறதோடவே இந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க. இந்த டிராமாவும் இதோட வந்து முடிஞ்சது. அப்ப நம்மளுக்கு ஒரு கியூட்டா ஒரு வாய்ஸ் ஓவர் வருது. நம்ம என்னதான் லைஃப்ல வந்துட்டு கஷ்டப்பட்டாலும் சரி, நம்மளுக்குன்னு ஒரு பர்சன் வந்து லவ் பண்ண இருந்தா நம்ம லைஃபே வந்து சேஞ்ச் ஆயிடும். அந்த மாதிரி ஒரு பர்சனை தான் வந்துட்டு நம்மளுக்கு இதுல சாங்கியாங்கா வந்து காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஹீரோ நம்ம ஹீரோயினை மீட் பண்ணது வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோயினி வந்து ஒரு புக் படிச்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவோட பாஸ்கெட் பால் வந்து கீழே விழுந்துருது போல. அதை நம்ம ஹீரோயினி எடுத்து கொடுக்கும் போது தான் நம்ம ஹீரோ பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் சைட் லவ் தான் நம்ம ஹீரோக்கு வந்திருக்கு போல. அந்த ஃபர்ஸ்ட் சைட் லவ்க்காக அவர் இவ்வளவும் வந்து பண்ணியிருக்காரு. நம்ம ஹீரோக்காக நம்ம ஹீரோயினி அவங்க லைஃபே வந்து ஃபினிஷ் பண்ணிடுறாங்க. எத்தனை பேருக்கு இந்த டிராமா பிடிச்சிருந்துச்சுங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. நெக்ஸ்ட் என்ன டிராமா போடலாங்கிறத வந்துட்டு நான் உங்களுக்கு ஒரு டூ டேஸ் கழிச்சு போஸ்ட்ல வந்து போடுறேன். Okay, bye bye.